காமராஜர் ஐயாவுக்கு ரிசர்வ் வங்கிக்கு ஏத்தாப்புல ஒரு சுரங்கப்பாதை அமைக்கணும்னு ஆசை. காரணம், அந்த வழியாக போகிறவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க சாலையை கடக்கிறதுக்கு. அதனால் மத்திய மந்திரி ஒருத்தரை வர வச்சுருந்தார் சுரங்கப்பாதை அமைக்கிறத பற்றி பேசுகிறதுக்கு. அந்த மத்திய மந்திரி இந்த அமைப்பை கேட்ட உடனேயே முடியாதுன்னு சொல்லிட்டார். காமராஜர் ஐயாவுக்கு ரொம்ப வருத்தம். இது என்ன பேச்சுன்னே, எவ்வளவு பொருட்செலவு ஆகுமோ அதை பிரதம மந்திரிகிட்ட நான் வாங்கிக்கிறேன்னே, வேற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறார். இல்லை, இதில் நிறைய ப்ராக்டிக்கல் டெஃபிஷியன்சி இருக்குன்னு அவர் சொல்கிறார். அப்போ காமராஜர் ஐயா சொன்ன விஷயம், இது என்ன பேச்சு, இதுக்கு அவங்கள டெல்லியிலேருந்து வர வச்சதுன்னே, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டது மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நினச்சிதானே. மக்களுக்கு ஒரு விஷயம்னா நான் சொன்னால் கூட அதை கேட்காம நீங்கள் முன்னாடி வந்து செய்யணும்னே, நீங்கள் முதல்ல கிளம்புங்கன்னே, இதை பிரதம மந்திரிகிட்ட பேசி எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்னே, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் காமராஜர் ஐயா. அவர் சொன்னது போலவே செஞ்சாருங்க. ரிசர்வ் வங்கிக்கு ஏத்தாப்புல சுரங்கப்பாதை அமைச்சு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார் காமராஜர் ஐயா. இன்றைக்கும் அந்த பாதை மக்களுக்கு பயன்பட்டுட்டு இருக்கு. காமராஜர் ஐயா எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் அரசியலில் ரொம்ப அற்புதமாக ஆழமாக யோசிச்சு எடுத்தார். அதனால தான் அவர் அரசியல் சாம்ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியாக இருந்தார் காமராஜர் ஐயா.